சில பேர் பரிகாரத்துக்கு சொல்லுவாங்க, அரச மரத்தை சுத்துங்க, அரச மரத்தை கூடி இருக்கிற பிள்ளையாரை சுத்துங்க, ராகு கேதை சுத்துங்கம்பாங்க. பிள்ளையார் இருந்தா ராகு கேது இருக்க மாட்டாரு, ராகு கேது இருந்தா அரச மரம் இருக்காது. ஆனா இந்த கோயிலோட சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா மூணும் சேர்ந்தாப்புல இருக்கிறது. அதே மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கவங்க ராகு காலத்துல வந்து அம்ப ராகு கேதுக்கு அபிஷேகம் பண்ணி அரச மரத்தை சுத்தி பிள்ளையாரையும் சேர்த்து சுத்துவாங்க. இது வந்து மூணும் ஒரே இடத்துல இருக்கிறது இந்த கோயிலுடைய சிறப்பு. குழந்தை பாக்கி இல்லாதவங்க அது மாதிரி தொட்டில் அழகா தொட்டில் வாங்கி தொட்டில் மர அரச மரத்துல கட்டிட்டு இதை சுத்தி வருவாங்க. இந்த கோயிலை வந்து அமைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இதோட சிறப்பு வந்து குபேர மூலையில அரச மரம், விநாயகப் பெருமான், ராகு கேது மூணு சேர்ந்தாப்புல இருக்கிறது இங்கே மட்டும்தான். நிறைய பேர் வந்து பஞ்சமி திதிக்கு வரவங்களும் சரி, ராகு காலத்துலேயும் சரி வந்து இந்த மரத்தை சுற்றி நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. ஏன் சொல்ல வரேன்னா இது தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா அரச மரத்தை சுற்றணும்பாங்க, பிள்ளையாரை சுற்றணும்பாங்க, மூணு சேர்ந்தாப்புல இருக்காது. ஆனால் நம்ம சன்னியாசி குப்பம் இந்த வாராகியம்மன் கோயிலில் இது மூணும், அதுவும் குபேர மூலையில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இது வந்து சன்னியாசி குப்பம், அதாவது திருபுவனையிலிருந்து ஒரு உள்ள ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வந்தீங்க அப்படின்னா சன்னியாசி குப்பம்ங்கிற ஒரு கிராமத்துல முன்னாலேயே அமைஞ்சிருக்கு. Eight zero one two triple four one zero three.